வணக்கம். இசைஞானி இளையராஜா லண்டனுக்கு போய் தன்னுடைய சிம்பனியை வெற்றிகரமா அரங்கேற்றிட்டு இங்க வந்துட்டாரு. வந்த பிறகு அவர் பல பேருக்கு இந்த வாயில போட்டு மெல்றதுக்கு அவல் மாதிரி செய்திகள் கொடுக்கல. எதிர்பார்த்தாங்க ஏதாவது பேட்டி கொடுப்பாரு, யாராவது கேள்வி கேட்பாங்க அப்படின்னு. கேள்வி கேட்க விடாம அவரே ஒரு பதிலை மொத்தமா சொல்லி முடிச்சுட்டு வந்துட்டாரு. வந்த பிறகு ஒரு சில பேர் என்ன பண்ண, ஏதாவது கிளம்பலாம் அப்படிங்கிற வகையில லிடியனை வச்சு கிளப்புனாங்க. இது வந்துட்டு உண்மையிலேயே ஒரு மனிதன், அதுல ஒரு தமிழ் சமூகத்தில இருந்து கிளம்புன ஒரு மனுஷன், ஒரு கிராமத்துல இருந்து, ஒரு ஒரு அப்பட்டமான ஒரு கிராமத்துல இருந்து கிளம்புன ஒரு மனுஷன், ஒரு அளப்பரிய சாதனை சினிமாவுக்குள்ள ஒரு ஆயிரத்தி ஐநூறு படங்களை பண்ணிட்டு அவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு, படம் மட்டும்னு சொல்றோங்க, இந்த படத்துக்குள்ள இருக்கக்கூடிய பின்னணி இசையை வச்சு நீங்க இருபத்தஞ்சு பாட்டு பண்ணலாம் ஒரு படத்துக்கு. அவ்வளவு பின்னணி இசை, ஏறத்தாழ ரெண்டு மணி நேரம் பின்னணி இசை ஒரு இசையமைப்பாளர் பண்ணணும். அப்ப இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா, கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் பாட்டு இல்லை, கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் பாட்டு வரும். இவ்வளவு விஷயங்களை பண்ணியிருக்கக்கூடிய ஒரு கலைஞர், இந்தியாவில் மட்டுமில்ல ஆசிய கண்டத்திலேயே சிம்பனியை வெற்றிகரமாக இசையமைச்சிட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு கலைஞர். அவருக்கு இப்ப என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா லிடியனை கிளப்பி விட்டாங்க. அவன் சின்ன பையன், ஒரு பதினெட்டு வயசு பையன், பின்னாடி எதிர்காலத்துல சாதிக்கலாம், அது வேற. அந்த பையன் சொன்னதுலையும் ஒரு வார்த்தை வந்து இப்ப சொல்லணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் சிம்பனியில ஒரு ஒரு ஐநூறு ஆல்பங்களை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னது இருக்கு இல்லையா, அது இந்த காலகட்டத்துல தேவையா அப்படிங்கிற இது இருக்கு. அந்த பையனுக்கான பக்குவம் இருக்கு, சின்ன பையன் தானே, அதனால அந்த அளவுக்கு பக்குவப்பட்ட பையனா அப்படிங்கிற அதையும் யோசிக்க வேண்டியிருக்கு. ஆனா கிளப்பி விட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது ஒரு சில பேர் எப்படி கிளப்பி விடுறாங்க அப்படின்னா, அவர் வந்துட்டு எழுதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கோம், எழுதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்ல, அப்புறம் மறுக்க அந்த கேள்வி கேட்ட ஒரு பொண்ணு என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீங்க அவர் கூட சேர்ந்து திரு திருவாசகத்துக்கு சிம்பனி அமைச்சிங்களே அப்படின்னு கேட்க, அதாவது ஒரு லெஜண்டை குறித்து ஒரு கேள்வி கேட்கிறப்ப முதல்ல நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு வரணும். தெரிஞ்சுக்கிட்டு வரலைன்னா, ஒருவேளை தெரியல, வரலாறு தெரியல அப்படின்னா பக்கத்துல யார்ட்டையாவது கேட்கணும். இன்னைக்கு ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, நீங்க இளையராஜா சிம் திருவாசகம்னு போட்டீங்கன்னா எப்ப இசையமைச்சது, எப்ப வெளியானது அப்படின்னு எல்லாமே வந்துடும். அப்போ பதினெட்டு வயசு பையன், அந்த பையன் பிறக்கல. அப்போ ஒரு பொண்ணு ஏதாவது இசை குறித்து எந்தவித புரிதலும் இல்லாம ஏதாவது பேட்டி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பேட்டி எடுத்து அது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இதாகுது. ஆனா இதுடைய பேரல இன்னொரு விஷயம் நடந்துச்சு, அதை நம்ம யோசிச்சோம் அப்படின்னா தெரியும். இதே காலகட்டத்துல பல தலைவர்கள் ஏற்கனவே ஒரு வழி அனுப்பி வச்சது, பல தலைவர்கள் வந்து வழி அனுப்பி வச்சிருக்காங்க. அதையும் தாண்டி வந்த பிறகு வைகோ இசைஞ இசைஞானி இளையராஜா வந்து சந்திச்சிருக்காரு. சந்திச்சதோட அவர் உண்மையிலேயே தானே சிம்பொனி அமைச்சு தானே வெற்றி பெற்றது மாதிரியான ஒரு மனநிலையில போய் அவரை பார்க்கிறாரு. பார்த்துட்டு என்னை பத்தி நீங்க ஒரு கவிதை எழுதி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதை எழுதி கொடுத்ததையும் ரொம்ப சிலாகிச்சு பேசுறாரு. அதையும் ஒரு சில பேர் கிண்டல் பண்றாங்க. என்ன பொதுவெளியில இன்னைக்கு என்ன அப்படின்னா எல்லாத்தையும் உடைக்கலாங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க.
எவ்வளவு பெரிய தலைவர்கள் தலைவர்களையும் மீம்ஸ்ல காலி பண்ணிடுறது, மீம்ஸ்ல பேசிடுறது, கிண்டல் பண்ணிடுறது அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். அதையும் ஒரு சில பேர் ஏப்பா வைகோவுக்கு ஒரு மேடை போட்டு கொடுத்தானே அவர் பொதுக்கூட்டம் மாதிரி பேசுறாரே அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு கிண்டல்லாம் ஒரு பக்கம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வைகோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அவர் வந்து சத்தமா பேசக்கூடாது அப்படிங்கிறது இடத்துல கூட இவர் கூட வந்து அளவலாவிட்டு ஒரு பக்கம் இருக்காரு. இன்னொன்னு, ஏற்கனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இசைஞானி இளையராஜா வந்து பார்த்தாரு, மரியாதை நிமித்தமா இப்ப இவர் அவரை போய் பார்த்திருக்காரு. பார்த்தப்ப இப்ப எல்லாருக்கும் இப்ப மற்ற ஒருங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசே இசைஞானி இளையராஜாவுடைய ஐம்பது ஆண்டு கால சாதனை, சினிமாவுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆகுது, இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறுல வந்தாரு, ஏறத்தாழ நாற்பத்தி ஒன்பது முடிஞ்சு ஐம்பது பிறக்க போகுது. தமிழ்நாடு அரசே வந்து அரசு விழாவாக அவர் ஐம்பது ஆண்டுகளுடைய சாதனையை கொண்டாடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுவும் அவர் குறித்த ஆட்களை வச்சுக்கிட்டு கொண்டாடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கலைஞனுக்கு ஒரு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மரியாதை அப்படின்னு நான் பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா, ஒரு அரசு ஒரு விழாவா, ஒரு கலைஞனுடைய விழாவதும் ஒரு சினிமா கலைஞனுடைய விழாவை கொண்டாடி இருக்கு கொண்டாடுறது அப்படிங்கிறது அந்த கலைஞனுக்கு மட்டும் இல்ல, தமிழ் சமூகத்துக்கு செய்யக்கூடிய கைமாறு. இதை இன்னொருத்தருக்கு நம்ம முன்னாடி செஞ்சிருக்கணும். யார் அப்படி இருக்குன்னா சிவாஜிக்கு செஞ்சிருக்கணும். இது அப்போ இவர் ஸ்டாலின் ஆட்சியில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதனால நம்ம அது குறித்து இப்ப பேச வேண்டியதில்லை. அவங்களை செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத விட இன்னைக்கு இவங்க செய்யறாங்க அப்படிங்கிறத நம்ம மனசார வாழ்த்தலாம். நம்மளும் இந்த கொண்டாட்டத்துல கலந்துக்கலாம். ஏன் அப்படின்னா, எனக்கெல்லாம் என்ன ஒரு பெரிய உணர்வு அப்படின்னா, நான்லாம் பிறந்ததுல இருந்து அவருடைய இசை கேட்டு வளர்ந்தார். ஒரு சில பேர் கூட சொல்லுவாங்க, அவ்வளவு என்ன அவ்வளவு டீப்பா போறீங்க அவரை பத்தி அப்படின்னு. இசை நுணுக்கம் பார்த்து பேசுறப்ப அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளை ஈர்க்குது, வேற ஒண்ணும் இல்லை. எல்லா பாட்டையும் நம்ம கேட்கிறோம். எனக்கு முழுமையான ஒரு வெறும் சாதாரணமா ஒரு ஊருக்குள்ள ஒண்ணும் இல்லாம குலவு போட்டு பாடக்கூடிய கிராமிய பாட்டும் பிடிக்கும். அதே மாதிரி கர்நாடக சங்கீதத்துல பாடக்கூடிய பாட்டும் பிடிக்கும், வெஸ்டர்னும் பிடிக்கும். ஆனா அந்த இசை கூறுகளுக்குள்ள என்ன இருக்கு, வரிகளுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு நம்ம உள்வாங்குறோம். உள்வாங்குறப்ப அது குறித்து நம்ம பேச வேண்டியிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஒரு இசைஞான இளையராஜாவுக்கு ஒரு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த மரியாதை அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு தமிழ் சமூகத்துக்கு, ஒரு தமிழ்ல ஒரு தமிழ் தமிழன் ஒரு உலகளாவிய ஒரு கலைஞனா மாறுறப்ப இது அரசு செய்யக்கூடிய மிகப்பெரிய மரியாதை அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அந்த வகையில சும்மா நாளும் அவன் கில்லுனா, இவன் கிச்சு கிச்சு மூட்டினா, அவன் இது பண்ணா அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு, இன்னொன்னு ஊடக நண்பர்களுக்கு ஒரு தயவு செஞ்சு ஒரு வேண்டுகோள், வைரல் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் பேச வேண்டியதில்லை. இது குறித்து நியாயம் என்னவோ அது குறித்து பேசுறது, அது குறித்து ஒரு புரிதல்களோட பேசுறது, இப்படி பேசுனா அது நல்லா இருக்கும். இன்னொன்னு, இவ்வளவு பெரிய கலைஞனை போய் சின்ன சின்ன விஷயங்களுக்கு சீண்டி அது வந்துட்டு யாரோட யாரை ஒப்பிடுறதுன்னு இருக்கு. லிடியன் ஒருவேளை பின்னாடி இன்னொரு ஐம்பது ஆண்டுகள்ல பெரிய ஆளா இருக்கலாம், இன்னும் அஞ்சு வருஷத்துக்குள்ள பெரிய ஆளா இருக்கலாம். ஆனா ஒரு மனுஷன் ஐம்பது ஆண்டு ஒரு கிராமத்துல பிறந்து அவர் வளர்ந்து இவ்வளவு வந்திருக்கக்கூடிய ஒரு மனுஷனை டப்புன்னு சிறுமைப்படுத்துறது இது வந்து அநாகரிகமான செயல் இது. அப்ப யாரை யாரோட ஒப்பிடணும் அப்படிங்கிறது காலம்தான் முடிவு செய்யணும். அதை விட்டுட்டு அறகுறத்தனமா சில்லறத்தனமா இந்த மாதிரி முடிவு பண்றது அப்படிங்கிறது ஒரு அநாகரிகமான செயல், ஒரு ஊடக நண்பர்களுக்கான செயல் இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.